முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 4. தலைப்பு துருபதன் ஆலோசனை. The Council of Drupada. Udyoga Parva section 4. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி 4. இந்த பதிவின் சுருக்கம்: துரியோதனன் குறித்து பலராமன் சொன்ன ஆலோசனை உதவாதென்று துருபதன் சொல்வது. படை திரட்டுவது குறித்து ஆலோசனை வழங்கிய துருபதன். இப்பொழுது Udyoga Parva பகுதி 4, துருபதன் ஆலோசனை. இப்பதிவிற்குள் நுழைவோம். துருபதன் சொன்னான், ஓ வலிய கரங்கள் கொண்டவனே சாத்யகி, இது நீ சொன்னது போலவே நடக்கும், இதில் ஐயமில்லை. துரியோதனன் அமைதியான வழியில் நாட்டை கொடுக்க மாட்டான். மகன் துரியோதனன் மீது பாசம் கொண்ட திருதராஷ்டிரனும் அவனது அந்த துரியோதனனின் விருப்பத்தையே பின்பற்றுவான். மனோதிடம் மற்றதால் பீஷ்மரும் துரோணரும், மூடத்தனத்தால் கர்ணனும் சகுனியும் அப்படியே துரியோதனனை பின்தொடர்வார்கள். எனது தீர்மானத்தை பலதேவனின் இந்த பலராமனின் சொற்களே தீர்மானித்திருக்க வேண்டும். உண்மையில் அமைதியான ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என்று விரும்பும் மனிதனிடமே அவனால், இந்த பலராமனால் சுட்டிக்காட்டப்படும் வழி பின்பற்றப்பட வேண்டும். ஆனால் துரியோதனனிடம் மென்மையான வார்த்தைகளில் பேசக்கூடாது. இயல்பிலேயே தீயவனான அவனை, அந்த துரியோதனனை மென்மை, அதாவது மென்மையான சொற்கள் வழிக்கு கொண்டு வராது என்றே நான் நினைக்கிறேன். கழுதையை பொறுத்தவரை மென்மை அவசியம்தான். ஆனால் பசுவகை விலங்கினங்களை பொறுத்தவரை கடுமையே காட்டப்பட வேண்டும். யாராவது ஒருவர் துரியோதனனிடம் மென்மையாக பேசினால் இயற்கையிலேயே தீயவனான அந்த பொல்லாதவன், அந்த துரியோதனன் அப்படி பேசுபவரை மனோதிடமற்றவராக கருதுவான். அவனிடம் மென்மையான முறைகள் கையாளப்பட்டால் தான் வென்றுவிட்டதாகவே அந்த முட்டாள், அந்த துரியோதனன் நினைத்துக் கொள்வான். நாம் இப்படி செய்யலாமே, நாம் தயாராவோம். நமக்காக படை திரட்ட நமது நண்பர்களுக்கு அழைப்பு கொடுப்போம்.
சல்லியன், திருஷ்டகேது, ஜெயத்சேனன் மற்றும் கேகேயர்களின் இளவரசன் பிருகத்சத்ரன் ஆகியோரிடம் வேகமான தூதர்கள் செல்லட்டும். தனது பங்குக்கு துரியோதனனும் மன்னர்கள் அனைவருக்கும் தனது சொற்களை அனுப்புவான். எனினும் முதலில் வேண்டிக் கொள்பவர்களின் கோரிக்கைக்கே நேர்மையான நபர்கள் செவிசாய்ப்பார்கள். எனவே உங்களுக்கு தகுந்த இந்த மனிதர்களின் ஆட்சியாளர்களிடம் விரைந்து செல்லுங்கள் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பெரிய பொறுப்பு நமக்காக காத்திருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். சல்லியனுக்கும் அவனுக்கு கீழ் உள்ள மன்னர்களுக்கும் கிழக்கு கடற்கரையில் வசிக்கும் அளவிட முடியா வீரம் கொண்ட மன்னன் பகதத்தனுக்கும் கடுமையான ஹர்த்திக்கியன், ஆகூகன், வலிய மனம் கொண்ட மல்லர்கள் மன்னன் ரோசமானான் ஆகியோருக்கும் விரைந்து சொல்லி அனுப்புங்கள். பிருகந்தன், மன்னன் சேனாபிந்து, பாக்லீகன், முக்கியகேசன், சேனஜித், சேதியின் ஆட்சியாளன் சுபார்ஸ்வன், சுபாகு, பெரும் வீரனான பௌரவன், சகர்கள், பாக்லவர்கள், தரதர்களின் மன்னர்களாகிய சூராரி, நதீஜன் மற்றும் மன்னன் கர்ணவேஷ்டன் ஆகியோர், நீலன், வீரமிக்க மன்னனான வீரதர்மன், துர்ஜயன், தந்தவக்ரன், ருக்மி, ஜனமேஜயன், ஆஷாடன், வாயுவேகன், மன்னன் பூர்வபாலி, பூரிதேஜன், தேவகன், ஏகலாயன் மற்றும் அவனது மகன்கள் காரூஷகுல மன்னர்கள், வீரமிக்க க்ஷேமதூர்த்தி, கர்மபோஜத்தின் மன்னர்கள், ரிசீக இனக்குழுக்கள், மேற்கு கடலோரத்தில் உள்ள மன்னர்களான ஜெயத்சேனன், காசி மன்னன், 5 நதிகள் பாயும் நிலத்தின் பஞ்சாபின் மன்னர்கள், கிராதனின் பெருமைமிக்க மகன், மலைப்பகுதிகளின் ஆட்சியாளர்களான ஜானகி, சுசர்மன், மணிமான், போதிமத்சகன், வீரமிக்க திருஷ்டகேது, பாம்சு நாட்டின் ஆட்சியாளன் பௌந்தரன், தண்டதாரன், வீரமிக்க பிருகத்சேனன், அபராஜிதன், நிஷாதன், சிரேணிமான், வசுமான், பெரும் பலம் உடைய பிருகத்பலன், எதிரி நகரங்களை வெல்லும் பாகு, போர்க்குணமிக்க மன்னன் சமுத்திரசேனன் மற்றும் அவனது மகன் உத்பவன், சேகமகன், மன்னன் வாடதானன், ஸ்ருதாயு, திருடாயு, சால்வனின் கம்பீரமான மகன், கலிங்கர்கள் மன்னன், போரில் வெல்லப்பட முடியாத குமாரன் ஆகியோரை வரவழையுங்கள். இவர்களுக்கு விரைந்து சொல்லி அனுப்புங்கள். இதுவே சரியென எனக்கு படுகிறது. ஓ மன்னா யுதிஷ்டிரா, கற்ற அந்தணரான இந்த எனது புரோகிதர் திருதராஷ்டிரனிடம் செல்லட்டும். அவனிடம் இவர் சொல்ல வேண்டிய சொற்களையும் துரியோதனிடம் சொல்ல வேண்டியதையும் பீஷ்மர் மற்றும் தேர் வீரர்களில் சிறந்த துரோணரிடம் பேச வேண்டிய முறையையும் இவரிடம் சொல் என்றான் துருபதன். இத்துடன் Udyoga Parva பகுதி 4 துருபதன் ஆலோசனை இப்பதிவு நிறைவுற்றது.